மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அடுத்தடுத்து கோர்ட்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஆக்சுவலா நீங்க சர்டிபிகேட் கொடுக்கலான்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த மனநிலையில இல்ல இல்ல இந்த தீர்ப்பை நாங்க ஏத்துக்க மாட்டோம், மேல்முறையீடு பண்ண போறோம்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு சிக்கல் ஒன்று வந்திருக்கு. இது இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இந்த நிறுவனம் வந்து டேட்டா லாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. நிலைமை என்னதான் சார்?
இப்போ இன்றைக்கு வந்த jananayagan படத்தினுடைய ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பு வந்து உண்மையிலே சிறப்பான ஒரு தீர்ப்பாக நான் பார்க்கிறேன். அதை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சேர்ந்து வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு, சரியான தீர்ப்பு. ஏன்னா 5 பேர் பார்க்கப்பட்ட jananayagan படத்தில் வந்து 4 பேருக்கு வந்து மெஜாரிட்டியாக எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லலை, புகார் கொடுக்கல. ஒரு நபர் மட்டுமே புகார் கொடுத்த அடிப்படையில் தான் சர்டிஃபிகேட் தர மறுத்து மறு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டதாக தணிக்கை குழு அதிகாரிகள் சொன்ன ஒரு விஷயம். இது கடந்த 2 நாளாகவே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அது எல்லாருக்கும் தெரிந்தது. பட் இன்னைக்கு நீதியரசர் கொடுத்த இந்த தீர்ப்பு வந்து இன்னைக்கு ஒரு 10:30 மணி அளவில் சொல்கிறேன்னு சொல்லும்போது அது சரியான தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அது உண்மையிலேயே பெருமைக்குற விஷயமா நான் பார்க்குறேன் நான். ஏன்னா நீங்கள் எல்லாம் பார்த்து முடித்து யூஏ கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு பிறகு மறு ஆய்வுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தாராளமாக சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சொன்ன உடனேயே இது எல்லோருமே ஒரு சிறப்பாக பார்க்கப்பட்டது ஒன்று.
அதாவது அந்த ஒருத்தருக்காக படத்தை நிறுத்த முடியாது அப்படின்றாங்க.
எஸ், ஏன்னா நீ மெஜாரிட்டி வந்ததுக்கு பிறகு ஒருத்தர் சொல்லணும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் நிறைய இருக்குது, அது நிறைய பேராபத்துகள்லாம் உருவாகிறதான வாய்ப்புகளும் வரும். ஏன்னா நீங்கள் வந்து 4 பேரில் 3 பேர் கொடுத்தாலே மெஜாரிட்டி தானே சார். ஒருத்தருக்கு ஏதாவது முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். பட் அதை இங்கே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது நீதியரசர் சொன்ன விஷயத்தை வந்து உண்மையிலே ஒரு சிறப்பானதாக வந்து என்னுடைய பார்வைக்குப்படுது. பட் அதனால் இப்போது இவர்கள் இந்த தீர்ப்பை வந்து தணிக்கை குழு அதிகாரிகள் வந்து இந்த தீர்ப்பை எதிர்பார்க்கலை. பட் இதற்கிடையே தீர்ப்பு வந்த உடனேயே இந்த பக்கம் புஷி ஆனந்தெல்லாம் கோயிலெல்லாம் போய் சாமி கும்பிட்டு எங்கள் அண்ணன் படம் வரப்போய் சந்தோஷத்தில் ஒரு பக்கம் ரசிகர்கள் வெடியெல்லாம் வெடிச்சு அந்த தீர்ப்பு கேட்டவுடனேயே வெடித்து தேட்டர் வாசல்லாம் கோலாகலமாக கொண்டாட ஆரம்பித்த அந்த ஒரு பீரியடில் திடீர்னு தணிக்கை குழு அதிகாரிகள் வந்து அதே சேம் வந்து நீதியரசர் முன்னாடி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க, நாங்கள் மேல்முறையீடு செய்ய விரும்புகிறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ அதற்குள்ளே இவர்கள் போக மாட்டாங்க, அது உங்கள் விருப்பம், பட் என்னுடைய தீர்ப்பு இதுதான் அப்படிங்கிற அந்த தீர்ப்பை தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ அவர்கள் வந்து மேல்முறையீடுக்கு போனாங்கன்னா அது இன்றைய மாலைக்குள்ளே அவர்கள் மேல்முறையீடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதை சொல்லிட்டாங்க. அப்போ அவர்கள் வந்து மேல்முறையீடு போகும்போது அங்கே வந்து எப்போ எடுத்துக்குவாங்க இந்த கேஸை அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ஒருவேளை அவசர காலமாக உடனடியாக எடுக்கப்பட்டால் சிறப்பானதாக இருக்கும். பட் இதற்கு மேலே அங்கே ஒரு விசாரணையை வந்து அமைக்கப்படும். அது என்ன ஏதுங்கிறத மேல்முறையில் இல்லை ஸோ இருக்கிற அந்த நீதியரசர்கள் எல்லாமே கேள்வி மேலே கேள்வி கேட்பார். இப்போ தணிக்கை குழு என்ன விளக்கம் கொடுக்க போகுது, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன விளக்கம் கொடுக்க போகிறது ஒரு விஷயம். இதில் மேற்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இங்கேயே ஆர்குமெண்ட் பண்ணதே கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட படம்.
நிறைய விநியோகஸ்தர்கள் தியேட்டர் ஓனர்ஸ் லாஸ் ஆவாங்க, எங்களுக்கும் ஒரு பெருத்த நஷ்டம் வருங்கிற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதே கோரிக்கையை தான் மேல்முறையிலும் கண்டிப்பாக அது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து தெளிவுபடுத்துவார்கள் தான் நினைக்கிறேன் நான். பட் அதுதானே உண்மையும் கூட. ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையில் துண்டுப்பட்டு உட்காந்துருக்காங்க. பட் இந்த மேல்முறையீடு போகும்போது இது வந்து உடனடியாக இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தால் மிக சிறப்பானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அடுத்த கட்டத்துக்கு எப்போ டேட் கொடுக்கலாம், இப்போ ரிலீஸ் பண்ணலாங்கிற அந்த ஒரு டீட்டெயில்ஸ்குள்ளே போவாங்க. ஏன்னா நேற்றிலிருந்தே விவாதங்கள் போயிட்டு இருக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்குள்ளே. பட் என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இங்கே ரீ அப்பீல் பண்ணி திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது இதுக்கு முன்னாடி நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு Censor bord அதிகாரியே கொண்டு வந்து சொல்லியிருந்தாரு.
முன்னாள் Censor bord அதிகாரி வந்து இந்த சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்கப்படுது. ஏன்னா நான் கூட பேசியிருக்கேன், இது முன்னாடி நானும் கேள்விப்பட்டதில்லை. ஒரு சென்சாரே மறு ஆய்வுக்கு அனுப்புறதுன்றது வந்து புதுசாக இருக்குது. ஏன்னா அது மெஜாரிட்டியாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணதுக்கு பிறகு ஒருத்தருக்காக நீங்கள் திரும்பி மறு ஆய்வுக்கு போகிறதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற ஒரு விஷயமா இருக்குது. இது புதுசாக இருக்குன்னு அவரே வேற சொல்லியிருக்கார். இப்போ மேல்முறையீடு போனால் கூட அவர்கள் கண்டிப்பாக அதாவது கீழ்கோர்ட்டில் என்ன சொல்லப்பட்டதோ அதை வந்து விளக்கம் எடுத்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்வார்கள் அப்படி தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது.
ஓகே சார், இப்போ வந்து இந்த படத்துக்கு வந்து ஒருவேளை அங்கேயும் வந்து பாசிட்டிவாக தீர்ப்பு வந்துச்சுன்னா என்ன டேட்ல வெளியாகிறதுக்கு, என்ன டேட்ல லாக் பண்ணுறதுக்கு விஷயம் இருக்குது, டெக்னிக்கலாக என்னென்ன அடுத்தது நடக்கும்?
இல்லை, இன்றைக்கு மாலைக்கு மேல்முறையீடு பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கே வந்து அவசர காலமாக உடனடியாக எடுத்து தீர்ப்பு வழங்கப்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாளைக்கு கூட ரிலீஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்கும். இல்லை மண்டே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தணிக்கை குழு அதிகாரிகள் அதற்கு என்ன அவர்கள் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்கங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா அந்த குழு வேற மாதிரி பார்க்கப்படும். இப்போ இங்கே சொன்ன தீர்ப்பு பிரகாரமே நீங்கள் சொல்லிட்டீங்க யூஎன் சொல்லிட்டு 27 கட்ஸு கேட்டீங்க, மியூட் பண்ண சொன்னீங்க, எல்லாமே சப்மிட் பண்ணிட்டாங்க. இதற்கு மேலே மேல் ஆய்வு, அதாவது மறு ஆய்வு தேவையில்லை. ஸோ தீர்ப்பை கொடுத்துட்டாங்கனால் உடனடியாக ரிலீஸ் ஆன வாய்ப்புகள் நிறையவே இருக்குது சார்.
இவங்க ஆட்சேபனை தெரிவிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோகோலாம் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது படத்துக்கு இந்த மாதிரி போட்டு காமிச்சு என்ஓசி வாங்கியிருக்காங்களா?
இல்லை, அமரன் படத்துக்கு வந்து ஒரு அவங்க டோட்டலாகவே நீங்கள் இராணுவ சம்மந்தப்பட்ட படம். அப்போ என்னென்னா மேஜர் ரவின்னு ஒரு நபர் இருக்கார். எப்போவுமே நீங்கள் மிலிட்ரி சம்மந்தப்பட்ட எடுக்கிறதா இருந்தால் அவர் கூட டிஸ்கஷன் பண்ணி அவர் டைரக்ட் பண்ணியிருக்கார்.
படம் கூட எடுத்திருக்காருல ஜீவா வச்சு
மலையாளத்தில் மோகன்லால் படம், தமிழில் நிறையா பண்ணியிருக்கார். பட் அவர் இராணுவ சம்மந்தப்படும் போது அவர்கிட்ட கூப்பிட்டுக்குவாங்க. கூப்பிட்டு குறைச்சி இது இது வருது சார், வருதா, சீன் பை சீன் சொல்லுவாங்க. அவர் சில விளக்கங்கள் கொடுப்பார். அதன் பிறகு தான் படங்கள் இருக்கும். நீங்கள் இதை இராணுவ அந்த டிபார்ட்மெண்ட்டில் சொல்லும்போது கூட மேஜர் ரவியை வச்சு டிஸ்கஷன் பண்ணும்போது அதுக்கு ஒரு மெரிட் இருந்தது. பட் இவர்கள் சும்மா ஒரு 2-3 சீன் தானே அப்படிங்கிறதுனால அந்த கவனக்குறைவாவா இல்லை அது தேவையில்லைன்னு நினச்சி பண்ணிட்டாங்களான்னு தெரியாது. பட் ஒரு வேளை சென்று தணிக்கை குழு அதுதானே சொல்கிறாங்க, அந்த நம்மளுடைய இந்திய இராணுவ குறியீடுகளும் இந்த மத சார்பாட்டையும் சொன்னாங்கன்னா அதை கட் பண்ணுறதுக்கு மீட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க இவங்க.
பிளர் பண்ணிடுவாங்க.
எஸ், உடனே கொடுத்து பிளண்டர் பண்ணி உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. அது பெரிய விஷயம் கிடையாது. பட் அதை வந்து உடனடியாக செய்யணும் இல்லையா? செய்தால் தானே இவங்க பண்ண முடியும். நீங்கள் எதுவுமே இது நீங்கள் கட்ஸு கொடுங்க, இல்லை அந்த அந்த அதாவது நம்மளுடைய இராணுவ குறியீடுகளை வந்து நீங்கள் நீக்குங்கன்னு சொன்னால் நீக்கிட்டு பண்ண போகிறாங்க. அது சொன்னால் தான் தெரியும் எந்தெந்த சீன் என்னென்னன்றது.
சொல்லாமல் இவர்கள் பண்ண முடியாது. ஸோ அதனால் இவர்கள் என்ன சொல்ல போகிறாங்க மேல்முறையீடு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தணிக்கைக்குழு அதிகாரி என்ன சொல்ல போகிறான்னு தெரியாது. பட் எது சொன்னாலுமே உடனடியாக பண்ணுவதற்கு இங்கே வந்து இயக்கணும் தயார் பண்ணணும் வந்து ரெடியாக இருக்காங்க.
ரிவைசிங் கமிட்டின்னு போச்சுன்னா அது என்னென்ன மாதிரியான ஃபார்முலா இருக்குது, அது எங்கெங்கெல்லாம் போக போகுது, அது எங்க இடத்துல பார்ப்பாங்க?
இல்லை, அதுக்கு ஒரு தனி நபர் வந்து ஒரு தலைவரும் 3 பேரும் சேர்ந்து வந்து இந்த மும்பையில் தான் சார் அதனுடைய ரிவைசிங் கமிட்டியில் படம் பார்ப்பாங்க. அதை அது விளக்கங்கள் கொடுக்கறதுக்கு நிறைய வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு நம்ம தயாரிப்பு நிறுவனம் நம்ம இயக்குனரும் பக்கத்தில் இருப்பாங்க. டவுட் கேட்டால் உடனே வந்து இது இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு சொல்லி சொல்கிறதுக்கு அவர் ரெடியாக இருப்பாங்க அதை. பட் அவர்கள் உடனடியாக பார்க்கணும். இது வந்து இப்போ மேல்முறையீடுல வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மறு ஆய்வுக்கு இது போகாது. அதற்கு மேலே மேல்முறையீடு போக முடியாது, தனிக்குழு அதிகாரிகள் போக முடியாது. அவர்கள் மறு ஆய்வு செய்த பிறகு உடனடியாக நீங்கள் வந்து இது விளக்கம் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா, பட் இவர்கள் எப்போ பார்ப்பான்னு ஒரு விஷயம் இருக்குது. திங்கக்கிழமை பார்ப்பாங்களா, 14ஆம் தேதிக்கு மேலே பார்ப்பாங்களாங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதை பார்த்த பிறகு தான் அது யூஏ கொடுக்கலாமா, இல்லை ஏ கொடுக்கலாமா, இல்லை யூ கொடுக்கலாமாங்கிற விஷயத்தை கட்ஸோடு தான் அவங்க ப்ரூவ் பண்ண முடியும். பட் அவர்கள் பார்ப்பதற்கான நேரம் எப்போ டைம் கொடுப்பாங்க அது தெரியாது. ஒருவேளை இந்த மாதம் ஃபுல்லாக 2-3 வாரம் ஆகும். இங்கே சொன்ன விளக்கத்தை அங்கேயும் சொல்லிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது நீதியரசர் வந்து மேல்முறையீடுல உடனடியாக நீங்கள் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக கொடுக்கப்படும், படம் ரிலீஸ் வாய்ப்புகள் இருக்கும். மறு ஆய்வு செய்து நீங்கள் உடனடியாக தீர்ப்பு கொடுங்க அப்படின்னாங்கன்னா அவர் எப்போ பார்ப்பாங்கன்னு தெரியாது. 2-3 அதாவது 20-24 நாட்கள் ஆனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இது வந்து என்ன நிலைமைக்கு வரப்போகுதுங்கிறத நம்ம வந்து இன்றைய மாலை தெரிய வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை அவசர காலமாக இது எடுக்கப்படலைன்னா உங்களுக்கு அடுத்து மண்டே தான் எடுக்கப்படும். ஏன்னா சனி ஞாயிறுங்கிறது அளவுக்கு மோஸ்ட்லி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். பட் இது எதுவாக இருந்தாலும் சிக்கல்கள் உருவாக்கிட்டே போகுது இதில்.
இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது இயக்குனர் இந்த மாதிரி வந்து பாம்பேல போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கி வந்திருக்காங்களா?
இல்லை, ஒரு படம் வந்து ஏற்கனவே மேல்முறை மறு ஆய்வு போய் ரிவைசிங் கமிட்டியில் போய் ஒரு படம் சரத்குமார் ஜிவி பிரகாஷ் படம் லாக் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வருடங்களாக அப்படியே போடப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. பட் அங்கேயே போய் ஈஸியாக கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா இம்மிடியட்டாக கொடுக்குற வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார். அதை கொஞ்சம் லேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீசன் இருந்ததுன்னா அவர்கள் பொறுமையாக தான் பார்க்க முடியும். 2-3 வாரங்களுக்கு பிறகு தான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவர்கள் எப்போ பார்ப்பான்னு தெரியாது. பட் நீங்கள் கேட்டது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததுன்னு கேட்டீங்க, நம்ம சங்கர் அவர்களுடைய படம் பாய்ஸ் படம் இந்த ஒரு சிக்கலில் மாட்டுச்சு. அதை வந்து மறு ஆய்வுக்கு போய் மேலே அது மேல்முறையீடெல்லாம் போய் அதை வந்து சங்கர் விளக்கங்கள் கொடுத்த பிறகு அது உடனடியாக பார்க்கப்பட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டு உடனே வந்த படம் தான் பாய்ஸ் படம்.
எங்க பாம்பேலையா?
பாம்பேல. ஏன்னா அங்கே தான் மேல்முறை, அங்கே தான் பார்ப்பாங்க. இங்கே இது வந்து ஜோனல் ஆஃபீஸ் தான். நீங்கள் உங்களுக்கு சென்னை அந்தந்த ஸ்டேட்டுக்கு zonal office, head quarters Mumbai, அங்கே தான் மறுவாய்வு செய்யப்படும். பட் அதனால் இந்த சில சிக்கல்கள்லாம் நிறைய இருக்குது. இதற்கு முன்னாடி போயிட்டு வந்த படங்களும் இருக்குது. இது விஜய் கட்சி தலைவராக இல்லாமல் இருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து இன்றைக்கே ரிலீஸ் ஆகிருக்கும், யூஎஸ்ஐடி கொடுத்துருப்பாங்க, படம் ரிலீஸ் ஆகிருக்கும். அதற்கு மேலே ஒரு கட்சி தலைவர் இருக்கிறதுனால தான் இந்த விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வைக்குமே தெரியுது. ஆனால் இந்த படத்துக்கு மறுவாய்வு எப்போ செய்வாங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. மேல்முறையீடு போயிட்டாங்க, இங்கே தீர்ப்புகள் உடனடியாக இப்போ நம்மளுடைய சென்னை ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் காலதாமதமாக அங்கே வழங்கப்பட்டால் கண்டிப்பாக பணம் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
ஓகே சார், இப்போ வந்து இதெல்லாம் பேசி முடிஞ்சிருச்சு. இப்போது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ள போய் இந்த படம் மாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த படத்துடைய டிக்கெட் காசெல்லாம் சில பேர் வரலன்றாங்களே, அது என்ன பிரச்சனை? அது இப்போ டிக்கெட் பிரச்சனையில நிறைய மாட்டிக்கிட்டு இருக்கு. வெளிநாடுகளில் எத்தனை டிக்கெட் சார் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க?
கிட்டத்தட்ட 65,000 டிக்கெட்ஸுக்கு மேலே வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு தான் ஒரு தகவல் ஒன்று வருது சார்.
வெளிநாடுகளில்
வெளிநாடுகளில் கொடுத்துட்ருக்காங்க. சென்னையில் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கூட டிக்கெட் புக்கிங்லாம் வந்து இப்போ ரிட்டர்ன் கொடுக்க சொல்லிட்டாங்க. பட் இல்லைன்னா அதுக்குள்ளே வந்து இந்த புக் my ஷோவில் பண்ணான்னா ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜர் பண்ணி தான் பண்ணுவாங்க. டிக்கெட் புக்கிங்கில் டேக்ஸ் இருக்குது இன்க்ளூடிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது டிக்கெட்டு 200 ரூபா டிக்கெட்னா ஒரு 170 170 ரூபா இருந்ததுன்னா மேற்கொண்டு டேக்ஸ்ன்னு 2-3 டேக்ஸை போட்டு புக் my ஷோவில் ஒரு அமௌண்ட்டை போட்டு தான் அவங்க சார்ஜ் பண்ணி பண்ணுவாங்க.
ஹேண்ட்லிங் சார்ஜஸ் ஒன்று வரும்.
எஸ், கண்டிப்பாக அது இருக்கும் இல்லையா, எல்லாமே எப்படி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் அந்த இதனுடைய தான் லெஸ் பண்ணி அதற்குள்ளே ஒரு அமௌண்ட் பேலன்ஸ் அமௌண்ட்டு தான் கைக்கு வரும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இங்கே பாப்கார்ன் கோக்குக்குன்னு ஒரு காம்போ ஆஃபரை போட்டு டிக்கெட்டை கண்ணா பின்னான்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அது 500 ரூபா மேலே 1000 ரூபா மேலே போனதாக ஒரு தகவல் இருக்குது. இப்போ அவர்களுக்கு எப்படி இந்த பணம் டிக்கெட் பணம் மட்டும்தான் தருவேன்னு சொன்னாங்கன்னா பேலன்ஸ் பணம் யார் தருவா? ஒருத்தர் 1000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காருன்னா நான் உங்களுக்கு 175 ரூபா தான் தருவேன் அப்படின்னாங்கன்னா மீதி என்ன பண்ணுறது? ஸோ அந்த அமௌண்ட் எப்படி வரும் கைக்கு வரும்னு தெரியல. இதில் சிக்கல்கள் எல்லாருக்குமே ஒரு சிக்கல்கள் உருவாயிடுச்சு. இது அப்படியே போக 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 உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா சிக்கல் உருவாக்கிட்டா முதல்ல இந்த முடிச்சுகளை அவிழ்க்க முடியல. இது வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு ரிலீஸ்னால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இருக்கிற பூரா நாளை ஷோவை போட்டு உள்ளே அனுப்பலாம். பட் பார்க்கலாம், அவங்க மேல்முறையீடு போயிட்டாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அது எப்போ வரும், உடனடியாக தீர்ப்பு வருமா இல்லை அது லேட்டாக வருமா அப்படிங்கிற அளவுக்கு சரியாக தெரியல நமக்கு அது.
இந்த படத்தில் அப்படி ஆட்சேபனை செய்யக்கூடிய அளவில் நிறைய அரசியல் காட்சிகளை அவர் வச்சிருக்காரு, நிறைய அரசியல் வசனங்களை எதிர்த்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சிக்கலும் இதில் பார்க்கப்படுது இல்லை சார்?
எஸ், அதனால தான் அவங்க சில காட்சிகளுக்கு வசனங்களுக்கு வந்து மீட் பண்ண சொன்னாங்க. அது பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. கட்ஸ் 27 கட்ஸு கொடுத்தாங்க. 27 கட்ஸும் பண்ணிட்டாங்க. அவர்கள் சென்சார் போர்டில் தணிக்கை குழு அதிகாரிகள் பார்த்த அந்த 4 பேருடைய ஸ்டேட்மெண்ட் 5 பேர் அதை வச்சு எல்லாமே சப்மிட் பண்ணிட்டாங்க. யூஏ உங்களுக்கு தருவோன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் இன்றைய தீர்ப்பில் வந்து இது முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இதற்கு மேலே எதுக்கு வந்து மறுவாய்வுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான். ஒரு நபர் சொன்னதனுடைய விளைவாக தான் இது. இப்போ மெஜாரிட்டி தான் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத தீர்ப்பில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த ஒரு நபர் சொல்லக்கூடிய விஷயத்தை கூட இவங்க பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது உடனடியாக சொல்லி உடனடியாக பார்த்துட்டு பண்ணாங்கன்னா உடனே தர்றதுக்கான அந்த வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் அதை பார்ப்பதற்கான நேரங்காலங்கள் தான் தெரியாது. எப்போ பார்ப்பார்கள், அப்படின்னா 3 வாரம்னு சொல்கிறப்பட்ட கிட்டத்தட்ட 20 நாள் ஆகிடுது இல்லையா உங்களுக்கு? அப்போ இந்த மாதமே போயிடும் இல்லையா, ஜனவரி மாதம் வர.
இதனால எவ்வளோ நஷ்டத்தை சார் அவங்க சந்திக்க நேரிடும்? இதை விஜய் தருவாரா?
கிட்டத்தட்ட வந்து 400 ரூபா பட்ஜெட்டில் 500 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் பேசப்பட்ட ஒரு படம் சார் இது. விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேவிஎன்ட்ட பொறுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நம்ம பார்த்துக்கலாம், வாங்குறவங்களுக்கு என்ன ஆன்சர் பண்ணுமோ பண்ணிக்குவோம், என்ன முறையாக திரும்பி ரிட்டர்ன் பண்ண கூட பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு கேவிஎனுக்கு வந்து விஜய் அது ஃபுல் ஹோப் கொடுத்துருக்காரு. அதில் தான் அவங்க தைரியமாக இருக்கிறது. என்ன விஜய் ஒரு சம்பளம் எடுத்தீங்களே, ஒரு 225 கோடி வாங்கினதாக ஒரு தகவல் இருக்குது. அந்த படத்தை மட்டும் ஹோல்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதாவது எலெக்ஷனுக்கு பிறகு என்ன ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். மற்றவர்களுக்கான விஷயங்கள் ஒன்று இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இப்போ ஓடிடி சேட்டலைட்டு, இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓடிடி சேட்டலைட்டு 200 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பட்ட ஒரு தகவல் இருக்குது. இது ஒரு 105 கோடிக்கு மேலே உங்களுக்கு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ரெக்கவரி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் இல்லைன்னா பாதியாவது கொடுத்து அவங்களுடைய கடன் சுமையை தீர்க்கிறதுக்கான ஒரு வழிகள் இருக்கும். பட் இந்த மேல்முறையீடு போனதுக்கு பிறகு அதனுடைய தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு தான் விஜய் அவர்களும் கேவியும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது.
அந்த நஷ்ட ஈடை வந்து விஜய் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
எஸ் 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 ஏற்றுக்கிறது மாதிரின்னா அதுகளுடைய யாராருக்கு எந்தெந்த நெருக்கம் இருக்குது, நெருக்கடிகள் வருது கேட்குறாங்க, அவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்னோட பதில் சொல்லலாங்கிறவங்களுக்கு விஜய் கேவின்ட்ட சொல்லியிருக்காங்க. பட் இதனுடைய தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு தான் அடுத்த ஒரு முடிவு பண்ணுறதா இருக்காங்க.
இப்போ விஜயோடைய மனநிலை எப்படி சார் இருக்கு? விஜய் வந்து என்ன ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதா ஃபீல் பண்றதா சொல்றாங்க.
இல்லை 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 ஆமாம் சார், அது கண்டிப்பாக 2 நாளாக ஒரு சரியான ஒரு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லைங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்கப்படுது. ஏன்னா ரசிகர்களுக்கு ஒரு சிறந்த படத்தை கொடுக்கணும், கடைசி படம் நல்லா வந்திருக்கிறதா ஒரு தகவல். ஏன்னா இது பகவத் கேசரி ஆல்ரெடி தெலுங்கு ரீமேக்கு தான், அங்கே சென்சார் செய்யப்பட்ட படம் தான், சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வாங்கப்பட்ட படம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. அதை தான் நீங்கள் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே வராத ப்ராப்ளம் இந்த படத்துக்கு ஏன் வருது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
அதை இவங்க அரசியல் கட்சிகள் சம்பந்தப்பட்ட சில காட்சிகளை உள்ள ஏத்துனதுனால தான். அப்படியே எடுத்திருந்தாங்கன்னா கூட அந்த படம் பிரச்சனை வந்திருக்காது. இவங்க அரசியல் சம்பந்தப்பட்ட பல காட்சிகள், அதே மாதிரி பிரச்சாரம் பண்ணக்கூடிய காட்சிகள், அதுக்கப்புறமா தேர்தல் நடக்கக்கூடிய காட்சிகளை இவங்க இணைச்சிருக்காங்க, அதனால தான் பிரச்சனைன்றாங்களே சார்.
இல்லை, முந்தைய படங்கள் நிறைய வந்திருக்கே சார், அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் படமும் வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் விஜயகாந்த் படம் எவ்வளோ படங்கள் வந்திருக்கு இல்லையா உங்களுக்கு.
விஜயகாந்த் படம் வந்திருக்கு.
பட் அதெல்லாம் இல்லாமல் ஒரு வந்து நீங்கள் ஸ்க்ரீன் பிளே கொண்டு ஒரு படத்தை கொண்டு போக முடியாதுங்க. தமிழ் நேட்டிவிட்டிக்கு என்ன தேவையோ, இன்றைக்கு நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு என்ன தேவையோ அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை கூட சில கட்ஸ் கொடுத்து 27 கட்ஸ் எப்படி வருது? இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் 27 கட்ஸ் வருது. இப்போ நார்மலாக அப்பா புள்ள இந்த பாண்டிங்கில் இருக்கிற சீன்லாம் கிடையாது. அதுக்கு எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க இல்லையா. பரவாயில்ல, அங்கே சென்சார் செய்யப்பட்டு வெளியாகி பிரச்சனை இல்லாத ஒரு படத்தை இங்கே பண்ணும்போது இங்கே பிரச்சனை வருதும் போது இங்கே தான் ஸோ நடிகர் விஜய் அரசியல் தலைவர் விஜயை மாறினதுனால வந்த விளைவுகள் தான் எல்லாருடைய பார்வையில் அதான் தெரியுது. எல்லாரும் பேசுறது மாதிரி தான் பேசுகிறாங்க.
அப்போது கண்டிப்பாக வெளிவரும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த மாதம் வெளியிற போது எல்லாம் நம்மளுடைய தமிழ் இயக்குனர் நடிகர் சொன்னது மாதிரி இந்த படம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு பொங்கல் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். எப்போ ரிலீஸ் ஆனாலும் இந்த படம் வந்து வெற்றிகரமாக போகும், அது ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை. என்ன ஒன்று, இந்த இப்போ பொங்கல் வந்துன்னா 10 நாள் வந்து ஹாலிடேஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா வசூல் நிறையா இருக்கும்.
அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வசூல் வரும்.
நீங்கள் எல்லாமே ஒரு லாபத்தை சம்பாதிக்கலாம். ஒரு பெஞ்ச் மார்க் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. 1000 கோடி தொடாத படம், சின்ன இண்டஸ்ட்ரி இந்த கன்னடம் தொட்டுருச்சு, தெலுங்கு தொட்டுருச்சு, அப்பயே நம்மளால பண்ண முடியல அப்படின்னு அந்த ஒரு ஆதங்கம் இருக்குது. இது தொடர்ற வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பட் அது வந்து இது வந்து இந்த லீவில் வரையும் போது அடுத்து கொஞ்சம் மிகப்பெரிய கேள்விக்குறி வருமா என்ன அப்படிங்கிறது. பட் அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெளிவரும். இப்போ இல்லாட்டினாலும் எப்பயாவது வரும். நீங்கள் போட்டு ஜாடிக்குள்ளே போட்டு மூடி மூலையில் வைக்க முடியாது அந்த படத்தை, புரிஞ்சுதுங்களா? வெளிவரும்.
ஆமாம் சார்.
பராசக்திக்கும் கிட்டத்தட்ட இதே ப்ராப்ளம் தான் இருக்குது. அவங்களும் படம் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு நிறைய அந்த ரயில் மறியல் போராட்டம், இந்த ஸ்டூடெண்ட்ஸு பில்டிங்கை ஃபயர் பண்ணுறது, டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட் கேட்குற கேள்விகள், தமிழ் மொழியை உயர்த்தி இந்தி மொழியை எதிர்ப்பு தெரிவித்து அப்படிங்கிற அந்த ஒரு கண்டென்ட்டோட நிறைய விஷயங்கள் அந்த மாணவர்களுடைய போராட்டம் இருக்கிறது மாதிரியான விஷுவல்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து யூஏ சர்டிஃபிகேட் அதுக்கும் கொடுக்கப்பட்டது.
எத்தனை கட்டு கொடுத்துருக்காங்க?
அதில் வந்து கிட்டத்தட்ட 24 கட்ஸ் ஏதோ கொடுத்ததா ஒரு தகவல் அவங்களும் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து கதைக்கு பிரகாரம் போனால் இது அண்ணன் தம்பி பாண்டிங்கோடு இருக்கிறது, ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய பார்வையில் போகிறது. இது மெயினாக இடத்துல கை வச்சோம்னா படமே உங்களுக்கு புரியாது. சும்மா 2 மணி நேரம் படமாக காமிச்சு சும்மா அண்ணன் தம்பி பாசத்தை கொண்டு காமிச்சிட்டு போகிறதுக்கு இது படம் கிடையாது. மெயின் கருவே அதுதான் உங்களுக்கு. அப்போ நீங்கள் கருமையிலே கை வச்சிங்கன்னா ஒன்றுமே புரியாது,
24 கட்டு கொடுத்தா படமே இருக்காது.
இருக்காது. அதனால் சுதா கொங்கராவும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு நாளைக்கு அந்த படம் ரிலீஸ். jananayagan எப்போ வருங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஓகே, parasakthi படம் நாளைக்கு ரிலீஸ்.
விஜய் அவர் மீது ஒரு அதிருப்தியில இருக்காருன்னு சொல்லப்படுது பொதுவாகவே, அது உண்மைதானா?
என்ன அதிருப்தி சார்?
இந்த மாதிரி சிவகார்த்திகேயன் மீது ஒரு அதிருப்தியில இருக்காருன்னு சொல்லப்படுது பொதுவாகவே, எல்லாரும் பேசப்படுது. விஜய் ரசிகர்களும் அவர் மீது பெரிய அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
இல்லை இல்லை பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பட் விஜய் அவர்கள் வந்து கோட்டில் துப்பாக்கி கொடுத்தாச்சு, தம்பியே மோதுறாருங்கிற ஒரு ஆதங்கம் அது கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆனால் வந்து எஸ்கே ஒரு ட்வீட்டை போட்டு சொன்னது மாதிரி நம்ம ஆடியோ லஞ்சில் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசியிருந்தாருன்னா அது வந்து அப்பயே தீ அணைக்கப்பட்டிருக்கும் அதை. பட் அது கொஞ்சம் அப்படி பூதாகரமாக வந்த ஒரு விஷயம்.
தீ பரவட்டுன்னு விட்டுட்டாரோ?
அது என்ன தாட்ஸ்ன்னு தெரியாது. ஆனாலும் வந்து விஜய் ஒரு பெருசாக எடுத்துக்கல. அதாவது என்னென்னா, நமக்கு போட்டி யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லையா?
அது ஆடியோ லஞ்சிலே பேசிட்டாரு.
எஸ், அதனால் அந்த போட்டியை விஜய் பார்த்துருக்கலாம். எஸ்கே தம்பி வரட்டும் கூட அவர் யூஸ்வல் நினச்சிருந்துருக்கலாம்.
சிவகார்த்திகேயன் ஒரு ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டாரோ?
பட் மேபி நினச்சிருக்கலாம், விஜய் நினச்சிருக்கலாம். பட் விஜய் வந்து எங்கள் அண்ணன் அவர் இடத்து அது கிட்ட நெருங்கி போகிறதுக்கு அவர் ஆசைப்படலாம். ஆசைகள் தானே, ஒன்றும் தவறு கிடையாது. ஒருத்தர் இடத்துக்கு ஒருத்தர் போகிறது ஆசை தான்.
அதனால் அன்றைக்கி ரஜினிகாந்த் இடத்துக்கு வரணும்னு விஜய் அவர்கள் ஆசைப்பட்டாங்க. ஸோ அப்படி நிறைய பேர் வந்து எம்ஜிஆர் இடத்துக்கு போகணும்னு சொல்லி இந்த ரஜினி ஆசைப்பட்ட ஒரு பீரியட் இருக்குது.
சூர்யாவெல்லாம் மறந்துட்டீங்களே சார். சூர்யாலாம் அதுக்கு முன்னாடி வந்த ஆளாச்சே சார்.
லிஸ்ட்டு இல்லையே, அவர் ஏன் நீங்கள் பராசக்தி பண்ணலை? பண்ணியிருந்தா நீங்கள் அவர் படம் இல்லை, நீங்கள் எஸ்கே பேசியிருக்க மாட்டீங்கல்ல. ஆ, தமிழ் மொழிக்காக உணர்வுள்ள ஒரு படத்தை வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மும்பையில் போய் உட்காந்துட்டீங்களே நீங்கள். அப்போ தமிழுக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம் இல்லையா சூர்யா பண்ணது? நீங்கள் எல்லாம் கமிட் பண்ணி முடிச்சுட்டு புறநானூறு டைட்டில் வச்சுட்டு இந்தி எதிர்ப்பா, இதில் நான் ஹீரோவா, ஐயோ வேணான்னு துண்டை கந்தனை துணிக்கன்னு ஓடிப்பிட்டார்ல சூர்யா. அப்படி ஓடி போனவர் வந்து ஓடி போனவர் தான். அந்த லிஸ்ட்டில் இப்போ நம்ம சேர்க்கவே முடியாது. அதை பராசக்தி படத்தில் சூர்யா எம்எல்ஏங்கிற அந்த விவாதத்துக்கு இப்போ இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். வேணாம் தூக்கி எறிஞ்சு போனவரை பற்றி நீ எதுக்கு பேசணும்? அப்படி தானே சுந்தர்சி தூக்கி போட்டு போனார் வேணாம் ரஜினி சார் 173, அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அடுத்து சிபி சக்கரவர்த்தி வாய்ப்பு வந்ததில்ல. அது மாதிரி தான் இந்த படம் எஸ்கேக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பெரிய ஹைப் கிடைச்சதே வந்து சூர்யாவுக்கு உண்மையிலே thanks சொல்லலாம். நீ விட்டுட்டு போனதுனால தான் எஸ்கே இந்த வாய்ப்பு வந்தது. அதனால் சூர்யா லிஸ்ட்லேயே சேர்க்காதீங்க. மற்ற எல்லா நடிகர்களுக்குமே தாண்டி எஸ்கேக்கு முன்னாடி தான் எல்லா பேருமே இருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு ஒரு 4-5 ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவர்களை தாண்டி எஸ்கே முன்னாடி போய் நிற்கிறார்ல. இந்த கட்ஸ் இருக்கிற இல்லைங்க. இந்த படத்தில் பண்ணுறதுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? இது நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் பண்ணுற ஒரு விஷயம். அல்ல, அந்த தில்லு வந்து எஸ்கேக்கு இருக்குது, சூர்யாவுக்கு இல்லாமல் போச்சு.
கண்டிப்பாக அது வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். எது எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டு படமும் திரைக்கு வரணும், ரெண்டு படமும் வெற்றி பெற நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
எஸ், நம்மளுடைய தாட்ஸ் அதுதான். ரெண்டு படமே வரணும், ரெண்டு படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக வந்து நிறைய தயாரிப்பாளர் உருவாகணும், வாழணும். அப்போ தான் நீங்கள் இயக்குனர் வாழ்வீங்க. அப்புறம் ஹீரோ கதாங்க லைஃபு இல்லையா? ஸோ ரெண்டு படமே கண்டிப்பாக Jananayagan வரும். என்னைக்கு வந்தாலும் அது மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்.
ஜனநாயகனுடைய வருமா இல்லையா அப்படிங்கிற அப்டேட்டும் சார் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கிறத நீங்கள் அப்டேட் கொடுங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
நன்றி சார்.
நன்றி.